தற்போது அங்கு சமூக விரோதிகள் அதிக அளவில் பயன்படுத்தப்படுவதாக பொதுமக்கள் தெரிவித்திருக்கும் நிலையில் அதிகாரிகள் தரப்பில் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது? அங்குள்ள மக்களின் கருத்துக்கள் என்னவாக இருக்கிறது?
பத்மநாபன், குறிப்பாக புரட்சிவாக்கத்திலிருந்து அதாவது டவுட்டன் ஆண்டர்சன் சாலையில் தற்போது நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில் பார்த்தோம்னால் மாலை நேரங்களில் ஏராளமான இளைஞர்கள் இங்கே வந்து விளையாட்டு பயிற்சி மேற்கொள்வது வழக்கம். அது மட்டுமல்லாமல் புரட்சிவாக்கம் மற்றும் சூளை, அதே போல பக்கத்தில் இருக்கக்கூடிய வேப்பேரி, எக்மோர் உள்ளிட்ட பகுதியிலிருந்து ஏராளமான பள்ளி மாணவர்கள் மாலை வேளைகளை இந்த பகுதியில் வந்து தங்கள் பயிற்சிகளை மேற்கொள்வது வழக்கமாக ஒன்றாக இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் காலை நேரங்களில் மாணவர்களுக்கு சிலம்பம் உள்ளிட்ட பயிற்சிகளும் இந்த மைதானத்தில் வழங்கப்படுகிறது. இங்கு ப அதாவது பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கு உரிய கழிப்பறையானது இல்லை. ஏற்கனவே மாநகராட்சி சார்பாக இங்கே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கழிப்பறையானது முற்றிலும் சேதமடைந்து உடைந்த நிலையில் காணப்படுகிறது. இந்த நிலையில தற்பொழுது இங்கே விளையாட வந்த ஒரு மாணவர் நம்மளுக்கு அவர்களுக்கு கேட்கலாம். வணக்கம், எங்கிருந்து வரீங்க? இங்க வந்து கழிப்பறை எப்படி இருக்கு?
நாங்கள் வந்து பெரியமேட்லேருந்து வரோம். இங்கே விளையாட வர டைமில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கழிப்பறை வந்து சரியான அமைய மாட்டேங்குது. நாங்கள் வந்து வரோம், விளையாடுற ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருக்கோம். அப்போது தேவையான நேரத்தில் வந்து கழிப்பறை இங்கே பார்த்தோம்னா இருக்க மாட்டேங்குது. இருக்குது, ஆனால் உடஞ்சி அந்த மாதிரி வந்து சேதமடைஞ்சிருக்கு. ஸோ நாங்கள் என்ன கேட்டுக்கிறோன்னா, எல்லாருமே வராங்க, சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விளையாட வராங்க. ஸோ அவங்களுக்கு தேவையான அது வந்து ஒரு முக்கியமான தேவை, அது அதை நிறைவு செய்கிற விதமாக வந்து இதை வந்து சீரமைச்சு தரணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்வோம்.
தொடர்ச்சியா இப்போ இங்க பயிற்சி மேற்கொண்டு வரீங்க, விளையாடுற சமயத்துல இங்க எங்கேயாச்சும் உங்கள்ட்ட எங்க போறீங்க நீங்க?
நாங்கள் மேக்ஸிமம் அங்கே போகிறது கிடையாது. ஏன்னா அசு அசுத்தமாக இருக்குது. அதனால அங்கே போகாமல் வெளியில் அங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லாட்டி நாங்கள் ரூமுக்கு போய் தான் இது பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் அத்தியாவசியமாக இருக்கிறனால இதை சீரமைச்சு தரணும் கோரிக்கை வச்சுக்கிறோம்.
தொடர்ச்சியாக இந்த பகுதியில் வந்து பார்த்தோம்னால் ஏராளமான இளைஞர்கள் இந்த பகுதியில் பயிற்சி மேற்கொள்வார். அதே போல முதியவர்களும் காலை வேளையில இது போல உடல் பயிற்சி உள்ளிட்டவைகளை இந்த பகுதியில் வந்து மேற்கொண்டு வருகின்றனர். இந்த பகுதியில் பகுதிவாசி ஒரு நம்பருக்கலாம். சார் வணக்கம். இந்த பகுதியில் வந்து இந்த கழிப்பறை முற்றிலும் சேதமாக இருக்கு, இது குறித்து நீங்கள் அதிகாரிகிட்ட ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்களா?
இது ஆல்ரெடி வந்து ஜோன் ஃபைவ்ல நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். என்னென்னா ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, சுமார் ஒரு எண்பது வருஷமாக இந்த கிரவுண்டு வந்து நல்ல ஒரு பேரானது, பழமை வாய்ந்து. ஆனால் இந்த இடத்துல வந்து கிரவுண்டு கிரவுண்டு மெயின்டெனன்ஸ் வந்து சரியாக பண்ண மாட்டுறாங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா காலையில் வரக்கூடிய பசங்க எல்லாமே இப்போ இந்த ஏரியா இந்த ஏரியாவில் இருக்க மக்கள் மட்டும் இல்லை, வெளியிலேருந்து இங்கே வந்து விளையாடுறாங்க. அப்படி இருக்கப்போ அவங்க வந்து கழிப்பிடம் என்பது இல்லைன்ட்டு இந்த ஏரியாவை சுற்றி அசுத்தம் பண்ணிட்டு போயிடுறாங்க. அது என்ன ஆகுது, ஃபுல்லாக துர்நாற்றம் வீசுது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இரவு நேரத்தில் கஞ்சா அடிப்பவர்களுடைய கோட்டையாக இருக்குது. அங்கே பாருங்கள், வீடு மாதிரி இருக்கும்.
ஒரு ரூம் மாதிரி இருக்கும். ஃபுல்லாக ஃபுல்லாக இடிச்சு இடித்தா மொத்தமாக இடிச்சிருக்கணும், அவங்க இடித்து போட்டிருக்கணும். ஒரு ரூம் வைஸாக பண்ணுறதால ஒரு பத்து பாஞ்சு பேரை பத்து மணிக்கு மேலே கஞ்சா அடிக்கிறவுடைய கோட்டையாக மாறுது. அது மட்டும் இல்லை, இந்த சின்ன சின்ன ரூம் போட்டிருக்காங்க அந்த கட்டையில். அது பாத்ரூம்ன்றாங்க, அது எந்த அளவுக்கு பாத்ரூம் தெரியல. அது உள்ளே ஃபுல்லாக அசுத்தமாக தான் இருக்குது. எங்கே பார்த்தாலும் சின்ன பிள்ளைங்களாம் விளையாடுது. இந்த காண்டம்ஸ் இருக்குது, இந்த போதைப் பொருட்கள் எல்லாமே இருப்பதால் ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது.
தொடர்ச்சியாக அதிகாரிகள் ஏதாவது இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கிறாங்களா இல்லை முன்
நடவடிக்கை எடுக்க மாட்றாங்கங்க. புகார் கொடுத்தா நடவடிக்கை எடுக்க மாட்றாங்க. இது இது பக்கத்துலேயே தான் ரிப்பன் பில்டிங்கு. இப்போ மேயர் வந்து இதை வந்து பார்க்கலாம். இது வந்து ஒரு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய இடம். மேயரும் சரி, கமிஷனரும் சரி, பக்கத்துலேயே இருக்க இடத்த கூட பார்க்க வரலன்னா மற்ற இடம்லாம் எப்படி இருக்கும்? இப்போ விளையாட்டுத்துறை அமைச்சரே நான் இதை இத்தனை கோடி ஒதுக்குனேன்னாரு, இதெல்லாம் பண்ணுறேன்றாரு. ஒரு கழிப்பிடம் இங்கே பக்கத்தில் இருக்க விஷயத்துக்கே நீங்கள் வந்து ஜீரோ பாயிண்டில் இருக்கீங்க. அப்போ மற்ற இடத்துலலாம் எப்படி இருப்பீங்கன்ற கேள்விக்குறி யார் தான் இருக்குது.
தொடர்ச்சியாக தமிழகத்தை சேர்ந்த மாணவர்கள் விளையாட்டில் முன்னுரிமையானது அனைத்து விளையாட்டுத் துறையிலும் தங்கள் அதாவது முதன்மையை பதித்து வரக்கூடிய இந்த நிலையில் இங்கு விளையாட்டு பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய இந்த அதாவது விளையாட்டு மைதானத்தில் இருக்கக்கூடிய கழிப்பறைகளை முறையாக மாநகராட்சி பராமரிக்க வேண்டும் என்பதும், அது மட்டுமல்லாமல் இங்கு கழிப்பறைக்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்கு நோய் தொற்று அபாயம் ஏற்படக்கூடிய வகையில் இங்கு சமூக விரோதிகளுடைய செயல்களும் இங்கு இருக்கிறது. அதே போல தங்களுடைய அவசர நேரங்களில் அதாவது வெளி வெட்ட வெளியிலே அவர்கள் சிறுநீர் உள்ளிட்டவர்களை கழித்து செல்வதால் இங்கு பெரும் துர்நாற்றமானதும் வீசப்பட்டு வருகிறது. உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதில் கவனம் செலுத்தி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. பத்மநாபன்.
கழிப்பறைகள் மிக மோசமாக காணப்படும் நிலையில் இது குறித்து அப்பகுதி மக்களோடு கலந்துரையாடி விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சாமுவேல் எபினேசர். விளம்பர இடைவேளைக்கு பிறகு மேலும் பல்வேறு செய்திகளை காண்போம். இணைந்திருங்கள். இது நியூஸ் செவன் தமிழ்.